ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று இரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kamrudin ஒரு பக்கம் வந்து அவருடைய ஃபீலிங்ஸ், அவருடைய முடிவு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் பார்வதி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க கேமரா முன்னாடி, எனக்கு இனிமேல் எவனுமே வேண்டாம்டா, எவன் வந்தாலும் பரவாயில்லடா, நான் என்னுடைய கேம் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டுட்ருக்க, ஒட்டுமொத்த பேரும் வந்து கேட்டுட்ருக்க ஒரு டிசிஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்து எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் Kamrudin கூட அந்த ஒரு குழப்பங்கள் எதுக்கு வந்துச்சு, திடீர்னு என்ன பிரச்சனை, ஏன் இந்த கண்டென்ட் திருப்பி ப்ரொலாங் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அரோரா பண்ண திருட்டு வேலை, ஓகே, அது ஒன்று. அடுத்து விஜே அதான் FJ Viyana அவர்களுடைய நைட் டாக்ஸ். அடுத்து கனி, அதுக்கு காவல் காத்து விளக்கு பிடித்த கனி அப்படின்னு மாதிரி நம்ம நிறைய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பாயிண்ட் பை பாயிண்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடலாம் நம்ம திவ்யா ஸ்டைலில். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அந்த வியானா மேட்டருக்கு வரும். எஃப்ஜே அந்த வியானா வந்து வெளியே உட்காந்துக்கிட்டு நைட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவன் ஜெயிலில் உட்காந்துருக்காங்க. வெளியே உட்காந்துக்கிட்டு சொல்கிறா, எனக்கு வந்து விக்ரமுடைய ஒரு நடவடிக்கையை கட்டி பிடிக்கும் போது எனக்கு ஃபீல் ஆகலை, Kamrudin கட்டி பிடிக்கும் போது எனக்கு ஃபீல் ஆகலை, ஆனால் ஒன்றை வந்து ஒரு கை தொட்டாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றான். அதாவது ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்றத சொல்ல மாட்றா, எனக்கு வேற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அவன் என்ன தெருப்பு இருக்கியா, கை பிடிச்சி இழுத்தவனே ஐயோ உன்னை வந்து ஏதாவது பண்ணிடுவான்ட்டு, ஏமா அப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னை வந்து எல்லோரும் லிஃப்ட் பண்ணியிருக்காங்க, துஷார் லிஃப்ட் பண்ணியிருக்காரு, விக்கல் விக்ரம் வந்து நல்லா க்ளோஸாக பழகியிருக்காங்க. பட் எனக்கு எல்லாம் அதெல்லாம் தோணவே இல்லை. பட் உங்ககிட்ட எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆகுது. ஸோ அதை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்கிறான், இல்லை அது மேபி அது வேறு மாதிரி இருக்குமா இன்ஃபாக்சுவேஷன் அப்படி இப்படின்னு பேசுகிறான். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை அப்படின்றான். அப்புறம் அவளே சொல்கிறா, எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு பர்சன். நான் வந்து சின்ன ஒரு எமோஜி அமிச்சாலே அதை வந்து வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க. எதுக்கு அவ அமிச்சா எதுக்குன்ட்டு. அதே மாதிரி ஒரு கட்டுன்னு சொன்னால் போதும், நான் அவன் கையை பிடிச்சிட்டு இருந்தால் எதுக்கு அவன் கையை பிடிக்கிறேன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு தாயார் எனக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ உங்ககிட்ட நான் பழகும் போது இப்படி இப்படி கை பிடிக்கிறது கட்டி பிடிக்கிறதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க. விக்ரம நான் கட்டி பிடிக்கிறப்பயே அவங்க என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது இந்த அம்மா என்னன்னா, அவங்க அம்மா வந்து சிவானியாருடைய அம்மா பாலா சீசன் வந்தாங்கல்ல, வந்து செருப்படி அடிச்சாங்களா, அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு செருப்படி அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்ரஸாக சொல்கிறாங்களாமா. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது எஃப்ஜே மேலே. ஆனால் அதை காட்டிட்டோம் அப்படின்னா வெளியே இருந்து பார்க்குறவங்க இல்லை அவங்க அம்மா வந்து தொடப்பத்தை எடுத்துகிட்டு டேய் அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வியானா. ஓகே, உங்களுக்கு புரியுதா? இதுதான் மேட்ரு. அதுக்கு தான் எஃப்ஜே கிட்ட உட்காந்து பேசி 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 விடிஞ்சிருச்சு.
ஒரு பக்கம் விளக்கு பிடிச்ச கனி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எஃப்ஜே மேலே ஒரு பாசம் இருக்குது. அதனால் அவங்க வந்து வியானா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்காந்து படுக்கையை போட்டு படுத்துருக்காங்க. விக்ரம் அவங்களும் பேசி பேசி பார்க்குறாங்க, இவங்க தூங்குற மாதிரி தெரியல. உடனே விக்ரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் வந்து ரெண்டு பேரும் தூங்கி போயிட்டாங்க. இவங்க இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத் வேறு கடுப்பேறாரு, தலை வேலை வலிக்குதுடா, இவங்க வேற உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்புல. சரியா? ஸோ இவ்வளோ இது நடக்குது. இன்னமும் வந்து உட்காந்து நம்ம வியானா வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு இவ வந்து விடிஞ்சிரும் போல அந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. வெட்டி டாபிக், ஒரு வெங்காயம் கிடையாது அந்த டாபிக்ல. ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு சூப்பர் டாபிக்லாம் கிடையாது, அதுவும் ஒரு வெங்காயம் கிடையாது. ஓகேவா? ஸோ Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஐஸ்கிரீம் ஊட்டாமல் அரோரா கூட்டி விட்டா, அரோரா பார்வதி கூட்டி விட்டா. இது பார்வதி வந்து சபரிக்கு ஊட்டி விட்டா. இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. போய் சபரிக்கு ஏன் ஊட்டி விட்டா, ஐயோ எதுக்கு ஊட்டி விட்டா அப்படின்ற மாதிரி ஒரே புலம்பல் நம்ம Kamrudin. சரி என்ன பண்ணலாம், பார்வதி அதெல்லாம் ஹேண்டில் பண்ணவே இல்லை. அவள் பாட்டு போனா நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு போய் ரெஸ்ட் ரூம் போகிறப்போ ஒரு கேமரா இருந்தது. கேமரா கிட்ட வந்து கரெக்டாக பார்த்துட்டு, இனிமேல் என் கேமில் தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் பார்வதி, வேறு எதுக்கும் நீ வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு முடிவு தான். சரியா? எடுத்துட்டா Kamrudin விஷயத்தில் முடிஞ்சிச்சு. இவன் Kamrudin வந்தால் பேசுவேன் அவ்வளோதான். அதுக்கு மேலே அவன்கிட்ட ஃபீலிங்ஸோ கீலிங்ஸோ ஒரு வெங்காயம் கிடையாது. அவன் ஏதாவது பண்ணா எனக்கு ஹர்ட் ஆச்சா, அமிதை தூக்கிட்டு போய் நான் பண்ணுவேன், முடிஞ்சு போச்சு. நீ அரோரா தூக்கிட்டு போனா நான் அவன் அமித்தை வச்சு அவனை வெறுப்பேற்றுவேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட் ஆறுமுகம் மாதிரி நம்ம பிரியா இல்லை அது பேர் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது இந்த கேமோட டைமென்ஷன் எப்படி மாற்ற போகுது. Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வியானா கிட்ட பேசி அது ஒரு பாக்ஸிங் மாதிரி பஞ்சிங் பேக் மாதிரி நான் இனிமேல் பார்வதி கிட்ட போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய முடிவு வந்து எடுத்திருக்காப்புல. ஓகேவா? அதை எடுத்திருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம பேசினா டைம் போயிடும். அதனால் நான் வந்து அந்த இது அடுத்து பேசுகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்து பிரஜன் கிட்ட போய் பேசும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேணாம், வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. சரி ஓகே, அப்போ அரோரா மட்டும் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறார். ரொம்ப ஜென்யூனாக இருக்கான் எனக்கு பார்க்குறப்ப, தட்டுறது தடவுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஜென்யூனாக இருக்கான் விக்ரமுக்கு. உடனே வந்து சரி சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் மண்டையாட்டிட்டு திருப்பி இங்கே வந்து வியானா கிட்ட வந்துட்டு எனக்கு வந்து ரெண்டு முடிவாக இருக்குது, ரெண்டு மனசாக இருக்குன்னு அவள் கன்றா கேலி கேட்டா, உனக்கு என்ன இப்போ அவ கூட வெளியே போய் கல்யாணம் பண்ண போறியா அப்படின்றான். இல்லை அப்படின்றான். அது செட் ஆகாது எனக்கு, ஏன்னா மெசேஜை பாப்பா, அதை பாப்பா, வாட்ஸ்அப்பை பாப்பா, எனக்கு கடுப்பாக இருக்கும் அப்படின்றான். அப்புறம் எதுக்குடா இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருக்க, முதே போய் தூங்குடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவள் அனுப்பிட்டு அவன் எங்கிட்ட எஃப்ஜேவோட கடலையை போட்டுட்டு இருக்கான். இவன் என்னமோ பெரிய கரெக்டாக பேசுகிற மாதிரி. சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக நான் அப்புறம் பேசுகிறேன் அடுத்த வீடியோவில், ஏன்னா இதுக்கு நமக்கு ஸ்பேஸ் வேணும். இப்போ பார்வதிக்கு வருவோம். பார்வதி வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அவங்க சிம்பிளாக எனக்கு கடுப்பானா நான் அவனை கடுப்பேற்றுவேன், அவ்வளோதான். மற்றபடி உனக்கு எனக்கு இல்லை, நான் கேம் கான்சன்ட்ரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு கேமில் அவ்வளோ சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சின்சியராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? அது பார்க்க முடியுது. ஏன்னா அந்த டாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து Kamrudin பக்கம் போனாலும் அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு இருக்குது, அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் Kamrudin வந்து அது ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு தான் இருக்குது, எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ இப்போ பார்வதி இந்த முடிவில் தீர்க்கமாக இருப்பாங்களா? நான் வந்தால் மட்டும் போதும், அவனை வெறுப்பேற்றிட்டு அலைவேன், அவ்வளோதான், அவன் எனக்கு கஷ்டமாக இருந்தா மற்றபடி பேசினா பேசுவேன், ஏன் கேம் ஆட போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவில் தயவு செஞ்சு பார்வதி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி கூட ஒரு வாரம் கூட பேசாமல் இருந்தாங்க. பட் Kamrudin தான் அந்த எஃபர்ட் போட்டுட்ருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் பார்வதி எல்லா இடத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணுறதுனால அவங்க எல்லாம் போய் Kamrudin சொல்கிறதுனால Kamrudin வந்து பாவப்பட்டு பார்வதியை வந்து ஏற்றுக்க வரான். இதில் சினாரியோ என்னன்னா, இந்த கம்ருதீனை விட்டு பார்வதி விலகிறது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான பாயிண்ட். இதை பார்வதி புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எடுத்திருக்காங்கல்ல நைட்டு, அந்த இது மாதிரியே இவங்க இந்த முடிவை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது இனிமேல் அவங்களுடைய கேம் அதை பாதிக்கக்கூடாது. அது கம்ருதீனும் புரிஞ்சிக்கணும். சரியா? புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்து வந்து ஒரு கானா பாக்ஸ் அண்டு பீட் பாக்ஸ், அந்த கானா வினோத்தும் எஃப்ஜியும் சேர்ந்து ஒரு பயங்கரமாக பாட்டு பாடுறாங்க. அது புதுசாக இருக்குது, இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஏன்டா இவ்வளோ நாள் பண்ணல விக்ரம் கேட்குறான். அப்புறம் அரோரா வந்து அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க் பண்ணாங்களே, அதில் வந்து நட்ஸ்லாம் பிரிச்சுட்டு வந்துட்டு நானும் நீ வினோத் காலில் போய் நம்ம பிரித்து சாப்பிடுவோம், சரியா? அது வரைக்கும் யாரும் கொடுக்கக்கூடாது, யாரும் கேட்கக்கூடாது. Kamrudin ஓகே. இந்த மாதிரி அங்கிட்டு ஒரு பிரச்சனை. அடுத்து அரோராட்ட அந்த ரியா பேசினால அவங்களுடைய ஃப்ரெண்டு அந்த டாஸ்கில் எல்லாத்தையுமே போய் திவ்யா கிட்டையும் பிரதீன் கிட்டையும் போய் சொல்கிறான். ஒரு ஒரு வார்த்தை விடாமல். யாராவது கேம் இப்படி போய் உடைப்பாங்களா? நீ நல்லா தான் பண்ணுற, பார்வதி கிட்ட மட்டும் நல்லா பேசு, எதிர்த்து பேசு அப்படின்னு சொல்லி சொன்னால ரியா, அது எல்லா பாயிண்ட்டையுமே ஒன்று விடாமல் நீ 100 நாள் வந்து இருந்துட்டு வா, உனக்கு காசு தானே வேணும், 100 நாள் இரு, ஏன் நீ 50 நாள் வரணுன்ற, உள்ளே இரு, நல்லா விளையாடு கேம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுறா. எனக்கு வந்து ரொம்ப மூஞ்சில் செருப்படி அடித்த மாதிரிலாம் சொல்லலை, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் மாதிரி தான் வச்சா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த டீட்டெயிலையும் வந்து லீக் பண்ணிட்டா. அட போமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அரோரா. ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எலிமினேஷனில் அவங்களுடைய பேரும் இருக்குது. சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.